Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: மாற்றங்கள் அற்புதம், எதிர்பார்த்திருங்கள். ஆதார வசனம் ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவ ஞானம் பெற்றவர்களை அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதுக்கு ரெஸ்பான்ஸ் என்ன? நாம் அன்பு கூறுகிறோம். இது பதில். அவர்தான் முதலில் அன்பு கூர்ந்தார், பதில் நாம் அன்பு கூறுகிறோம். தேவ ஞானம் பெற்றவர்களே, நாம் நன்மைகள் என்று எவைகளை எண்ணுகிறோம் பார்க்கிறோம் என்றால் நமது வாழ்வின் முன்னேற்றத்திற்கு நேராக நடத்துவது. நல்ல மனைவி, பொறுப்பான கணவன், ஸ்மார்ட்டான பிள்ளைகள், வசதியான வீடு, லேட்டஸ்ட் கார், எல்லாரும் பார்த்து பெருமூச்சு விடும் அளவிற்கு ஏங்கும் அளவிற்கு வாழ்க்கை. மீண்டும் மீண்டும் இதனுடைய விரிவாக்கத்தை தான் எதிர்பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்வில் கேட்கவே வேண்டாம். நாம் ஜெபித்தா அப்பவே நடக்கணும், உள்ளே நடக்க வேண்டும். தீர்க்க தரிசனம் சொன்னால் அப்படியே நடக்க வேண்டும். இதை பற்றி அதிகமாக விளக்க நான் விரும்பவில்லை. யதார்த்த நிலைமையை சொல்ல போக அது யாரையோ வேதனைப்படுத்தி விடக்கூடாது. இப்படி நினைப்பது எதிர்பார்ப்பது தவறேதும் இல்லை. இந்த காரியங்கள் நடக்க வாய்க்க நம்முடைய ஆவிக்குரிய நிலை மேட்சாக வேண்டும். சோம்பேறியினுடைய ஆசை அவனை கொல்லும் என்றிருக்கிறது வேதம். நடைமுறை வாழ்க்கையில் பிராக்டிக்கலாக டைரக்டாக எப்போது எல்லாருக்கும் எல்லாவற்றிலும் இப்படி நடப்பதில்லை. நடப்பதற்கு முன் கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தி சீர்படுத்தி சிறப்படுத்தி பின் ஆசீர்வதிக்கிறார், நிலைநிறுத்துகிறார். ஏன்? அந்த ஆசீர்வாதம் பக்குவமாக காக்கப்பட வேண்டும் என்பதற்கு. இது எதையுமே செய்யாமல் ஆசீர்வதித்தால் நம்மையே நாம் எக்ஸ்போஸ் பண்ணுவோம், எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அவருக்கு தெரியும் எது ஃபஸ்ட்டு செய்யணும், ரெண்டாவது செய்யணும், மூணாவது செய்யணும் என்று. இது கர்த்தருடைய வழி. மனிதனுடைய யோசனைகள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய வழியோ நிலை நிற்கும். இது வேதம். கர்த்தர் சொல்வது, நீங்கள் என்னால் அழைக்கப்பட்டவர்கள்தாம், என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள்தாம். ஆம், என் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறீர்கள், வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கிறீர்கள், என்னை கனம் பண்ணுகிறீர்கள், ஆலயத்துக்கு போகிறீர்கள், தசமபாகம் செலுத்துகிறீர்கள், காணிக்கை செலுத்துகிறீர்கள், பயபக்தியோடு ஆராதிக்கிறீர்கள், ஒன்று பேசும்போது பயப்படுகிறீர்கள். இதெல்லாம் நீங்கள் என்னை அன்பு கூறுவதற்கு அடையாளம். உண்மைதான். இதற்கு பிரதிபலனாக நான் உங்களுடைய வேண்டுதல்கள் விருப்பங்கள் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன், அதற்காக நிறைவேற்றுவேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களோடு நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், இரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், புதிய உடன்படிக்கை வாக்கு கொடுத்திருக்கிறேன், அது மாறுவது இல்லை. ஆனால் உங்களது வாழ்வில் நடக்க எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக, நன்மைக்கு நேராக நடத்துவேன், திருப்புவேன்.
என்கிறார் கர்த்தர். இப்பொழுது பார்த்தா அது நன்மையாகவே தெரியவில்லை. இதை போய் யாராவது நன்மைன்னு சொல்லுவாங்களா? ஆனால் அந்த தீமைக்குள் நன்மை ஒளிந்து கொண்டிருக்கிறது. அவர் அதை வெளியே இழுத்து தீமையெல்லாம் அகற்றி நன்மையாக மாற்றுவார். இதுதான் வசனத்தினுடைய மகிமை. இது நன்மையாகவே நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் மேலான நன்மையாகவே மாறும். இந்த ப்ராசஸில் உங்களது உள்ளான மனிதனை பலப்படுத்துவேன் என்கிறார். அந்த உள்ளான மனிதன் ஸ்திரப்பட்டு எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் தேவனை அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று பவுலை போல நிலைமைக்கு கொண்டு வருவேன் என்கிறார். அது மட்டுமா, எது நடந்தாலும் அது எனக்கு பிடித்ததாக இல்லாமல் இருந்தாலும் கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருந்தாலும் நான் அவையில் நன்மையாகவே ஆசீர்வாதமாகவே முடிய பண்ணுவார் என்று எண்ணுகிறேன். பக்குவத்திற்கு கொண்டு வருவார், என்னை ஆண்டவர் கொண்டு வருவேன் என்கிறார். இதுதான் இரட்டை ஆசீர்வாதம். யோசேப்பை அவனது சகோதரர்கள் குழியில் போட்டார்கள். இது நன்மையா? இல்லைங்களே. குழியிலிருந்து தூக்கி விற்க வைத்து நடத்தினார். இது நன்மை. நன்மைக்கு ஏதுவாக நடந்தது. போத்திபாரின் மனைவியினால் அபாண்டமாக குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலில் போட்டார்கள். இது நன்மையா? இல்லைங்களே. கர்த்தர் அவனுடனே இருந்து சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுக்கும் ஞானத்தை கொடுத்து ஜெயிலர் கண்களில் தயவு கிடைக்க செய்தார். ஜெயில் முழுவதையும் டேக் ஓவர் பண்ணி கொண்டான். அது முழுவதும் இவனுடைய ஆளுகைக்குள் வந்தது. இது நன்மைக்கு ஏதுவாக நடந்தது. பானபாத்திரக்காரன் பெற்ற நன்மையும் யோசேப்பின் வேண்டுதலையும் மறந்தான். இது நன்மையா? இல்லைங்களே. அவனை மறக்கடித்து பார்வோனுக்கே சொப்பனத்தை கொடுத்து பின் அந்த அவனை ஞாபகப்படுத்த வைத்து பானபாத்திரக்காரன் ஞாபகப்படுத்த வைத்து அவன் சொல்ல வைத்து பின் யோசேப்பை வரவழைத்து சொப்பனத்திற்கு அர்த்தம் கொடுத்து ஆலோசனை கொடுத்து நிற்க வைத்தாரே. பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நிற்க வைத்தாரே. ஆம், எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நடத்தி இறுதியில் நன்மையாகவே நன்மையோ நன்மையாக மாற்றினார். இப்போ யோசேப்பின் வாழ்க்கை ஆரம்பத்தில் எடுத்து பாருங்க. பாவம், அவனுக்கே இப்படி, அவனுக்கே இப்படி நமக்கே சொல்ல தோணுது. அது வரலாறு படிக்கும்போது அவனுக்கு ஏன் இப்படின்னா இப்படி கொண்டு வருவதற்காக. அதே போல்தான் நமக்கும். அதற்காகத்தான் வேதத்தில் எழுத வைக்கப்பட்டிருக்கு, சாட்சியை கை கொள்ளும் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். நம்மளுக்கு அதே மாதிரி தான், எந்த வித்தியாசமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு இன்னும் அற்புதமான விசேஷங்கள் உண்டு. நாம் கிருபையின் காலத்தில் வசிக்கிறோம். ஒவ்வொரு காரியத்தையும் நன்மைக்கு ஏதுவாக, நன்மைக்கு ஏதுவாக, நன்மைக்கு ஏதுவாக திருப்பி விடுவார். நாம் அவரோடு இருக்க வேண்டும், அவ்வளவுதான். ரோமர் 8:28 இதைத்தான் சொல்கிறது. இப்படி ஒரு ஸ்தானத்தில் யோசேப்பை வைக்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் ட்ரைனிங் கொடுத்தார் கர்த்தர். யோசேப்பும் கர்த்தரோடு இணைந்திருந்தான். எப்படி? எது நடந்தாலும் முறுமுறுக்கவில்லை. அவனுக்கு தீமை வந்து அடுத்த தீமை, அடுத்த தீமை, அதுக்கடுத்த தீமை, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்தபோதும் அவன் முறுமுறுக்கவில்லை. தேவன் தன்னோடு இருக்கிறார் என்பதை அசையாத விசுவாசத்தோடு இருந்ததினால் எங்கு போட்டாலும் சந்தோஷமாக இருந்தார். இது நமக்கு வேண்டும், இந்த பண்பு நமக்கு வேண்டும். நாம் என்ன சொல்கிறோம்? பட்டகாலே படு, கெட்டவங்குடியே கெடு, இப்படியே சொல்லி சொல்லி இன்னும் கெட்டு போகிறோம்.
படட்டுமே, வரட்டுமே, இதை அங்கே அப்பா பார்த்து கொண்டிருப்பாரே, அவர் வேடிக்கை பார்க்கிறவர் அல்லவே, ஏதோ ஒரு நன்மை வரப்போகிறது, ஏதோ பெரிய நன்மை வரப்போகிறது என்று சொல்ல அறிந்திருக்க வேண்டும். எதை வைத்து? இத்தனை காலங்களும் பைபிள் வாசிக்கிறோமே, இத்தனை சாஷ்டாங்கமாக எல்லாம் சுற்றி நம்மளை சுற்றி இத்தனை சாட்சிகள் இருக்கிறதே, இதை வைத்துத்தான். இது ஏற்கனவே ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒன்று, புதிதென்று கிடையாது. உங்களுக்கு செய்வது அவருக்கு அற்பமான காரியம். நாம் அப்படித்தான் எடுக்க வேண்டும். முறுமுறுக்கக்கூடாது. பட்டவங்காலே படும் சொல்லக்கூடாது. எனக்குத்தான் எல்லாமே வரும் சொல்லக்கூடாது, உங்களுக்கு தான் வரும். அப்புறம் ஏதோ நடக்குது, கர்த்தர் கூட இருக்கிறார், மாற்றுவார், நிச்சயம் மாற்றுவார். இது என் நிலைமை அல்ல என்று சொல்ல அறிந்திருக்க வேண்டும். அது உள்ளத்திலிருந்து வர வேண்டும். அப்படி உங்களது குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில், நட்பில் ஏடாகூடமாக நடந்தால் ஒன்றை மனதில் வையுங்கள். தேவன் இதை கையில் எடுத்துக்கொண்டார். அதனால தான் சொல்கிறார், எனக்கு நேராக என்னை சொல்லிவிடு, எனக்கு தெரியப்படுத்து. பிலிப்பியர் 4:6 சொல், எனக்கு தெரியப்படுத்தாவிட்டால் அவருக்கு தெரியாதா? தெரியப்படுத்து என்று சொல்லுகிறார், தெரியப்படுத்துவோம். என்னிடம் வா என்று சொல்கிறார், வருவோம். தேடு என்று சொல்லுகிறார், தேடுவோம். கூப்பிடு என்று சொல்கிறார், கூப்பிடுவோம். சொல்லு என்று சொல்கிறார், சொல்லுவோம். இதுதாங்க கீழ்ப்படிதல். அது ஏன் லாஜிக் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நன்மைக்கு நேராக நடத்துவார், கற்றுக் கொடுப்பார், என்னையும் அற்புதமாக மாற்றுவார், என் சூழ்நிலையை அற்புதமாக மாற்றுவார் என்பதில் உறுதியாயிருங்கள். வாய்விட்டு சொல்லுங்கள். நடப்பதற்கு முன்பாக சொல்லுவதுதான் விசுவாசம். நடப்பதற்கு முன்பாக அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே நடக்கும் என்று உறுதி இருப்பதுதான் அவரை செலுத்தக்கூடிய அன்பு. அவர் வார்த்தை பொய் சொல்லாது. கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாக சகலம் நன்மைக்கு ஏதுவாக மாறும். எபேசியர் 3:20. ஆம், நம் தகப்பன் சாபங்களை ஆசீர்வாதத்துக்கு நேராக மாற்றுவார். யோசித்து பாருங்கள், நம்முடைய தலையில், நம்ம குடும்பத்தின் மீது எத்தனை சாபங்கள் விழுந்திருக்கும். அத்தனையும் அவர் விளக்கவும் மட்டுமில்லை, அதை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்தார். அதுதான் கர்த்தருடைய மகிமை. தீமையை நன்மையாக மாற்றுவார், இருளை வெளிச்சமாக்குகிறவர், ராவை பகலாக்குகிறவர். சாத்தான் கொண்டு வந்த தடைகளை அப்படியே மாற்றி காரியத்தை மாறுதலையாக மாற்றி போடுகிறவர். அவன் வெட்கப்பட்டு போவான், சாத்தான் வெட்கப்பட்டு போவான், உங்கள் தலை உயர்த்தப்படும். இல்லைங்க, சாத்தான் ஒன்றும் என் வாழ்வை செய்யலைங்க, நானே கெடுத்து போட்டனுங்க என்று நீங்கள் சொன்னாலும் அந்த உடஞ்ச ஓட்டை ஒன்றுக்குமாகாது, சிதறி போனதை, நஷ்டமானதை கர்த்தர் கையில் கொடுங்கள். அழகாக எதை ஒட்ட வைக்கணுமோ ஒட்ட வைத்து, எதை எடுக்கணுமோ எடுத்து, எதை பெயிண்ட் பண்ணணுமோ புதிதாக மாற்றி தருவார். புத்தம் புதிதாக மாற்றி தருவார். அது எதுவாக இருந்தாலும் சரி, நன்மைக்கு ஏதுவாக, பிரயோஜனம் உள்ளதாக, லாபகரமாக மாற்றி தருவார். இதற்காகவே அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, நொறுங்கி நாற்றம் எடுத்த அந்தகாரத்துக்குள் கிடந்த எங்களை எடுத்து உமது இரத்தத்தினாலே கழுவி புதிய மனுஷனாக மாற்றி, நீதிமானாக பரிசுத்தவான்களாக மாற்றி, ஒன்றுமே நாங்கள் செய்யலை, நீதியும் செய்யலை, பரிசுத்தத்திற்கு ஒரு யோக்கியதையும் கிடையாது. மாற்றி இயேசு கிறிஸ்துவுக்குள் எங்களை நிலை நிறுத்தினவரே, மற்ற எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றாமல் இருப்பது எப்படி?
அது உங்களுடைய அன்பின் காரியம், அது உங்களுக்கு அற்ப காரியம். சகலத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்து நடத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.